உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
வணக்கம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மருத்துவ தகவல் பிரிவின் உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியின் மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எங்களுடன் இணைந்திருக்கிறார் குழந்தை நல நிபுணர் வைத்திய கலாநிதி டாக்டர் விஷ்ணு சிவபாதம் ஐயா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்மை காலமாக வீதி விபத்துக்கள் எமது நாட்டை உலுக்கிய வண்ணம் உள்ளன. மேலும் இது பல சுகாதார சமூக பாதிப்புகளை ஏற்படுத்திய வண்ணமும் உள்ளன. இது தொடர்பாக வருடம் ஒன்றிற்கு எத்தனை பேர் வீதி விபத்துகளால் பாதிக்கப்படுகின்றார்கள், எத்தனை பேர் மரணிக்கின்றார்கள், எத்தனை பேர் பெரும் காயங்களுக்கு உட்படுகின்றார்கள் என்பதை பற்றி சிறிது விளக்க முடியுமா ஐயா?
ஆம் சஞ்சீவன், நீங்கள் குறிப்பிட்டது போல இலங்கையை பொறுத்தவரையில் வீதி விபத்துக்கால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. உதாரணமாக சொல்வதென்றால் அண்மை காலங்களில் கூட பாரிய பஸ் விபத்துக்கள் ஏற்படுகின்றது. அதால் நிறைய பேர் மரணமடைகிறார்கள். இலங்கையில் ஒரு வருடத்தில் அண்ணளவாக முப்பத்தெட்டு ஆயிரம் வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றது. முப்பத்தி எட்டு ஆயிரம் வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றது. அதன் மூலம் மரணிப்பவர்கள் எண்ணிக்கை ஒரு வருடத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு தொடக்கம் மூவாயிரம். அதாவது எங்கள் நாட்டில் ஒரு நாளைக்கு எட்டு பேர் அளவில் மரணிக்கிறார்கள் வீதி விபத்துக்கள் மட்டும். நாங்கள் அப்படி பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு தரம் ஒருவருடைய இறப்பு எங்களுக்கு ஏற்படுகின்றது வீதி விபத்துக்களால். அப்போ எங்களுக்கு இதர பாதிப்பு வந்து எவ்வளவு தூரம் இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வரும். அதே போல் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற, அதாவது பாரதூரமான காயங்களை ஏற்படுத்துகின்ற நபர்கள், ஏற்படுத்தப்படுகின்ற நபர்கள் எட்டாயிரம் பேர் இருக்கிறார்கள்.
வீதி விபத்தால் மரணிப்பவர்கள் மூவாயிரம், எட்டாயிரம் பேர் பாரிய காயங்களுக்கு ஏற்படுகிறார்கள். அதாவது அங்கவீனமாக அடையலாம் அல்லது மூளை பாதித்து பெர்மனண்டாக அவர்களுடைய அங்கவீனம் அல்லது கால் கை முறிது அப் அப்படியா அவ்வாறான அதிகமான பாதிப்புகள் ஏற்படுகின்றவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் சின்ன ஒரு ஒரு கம்பேரிஷனை பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் டெங்கு காய்ச்சல் பற்றி தெரியும். எங்களுக்கு டெங்கு காய்ச்சல்னு சொன்னால் எங்களுக்கு மிக அதிகமான பாதிப்பு, எங்கள் எல்லாருக்கும் மிக அதிகமான விழிப்புணர்வு இருக்கின்றது. டெங்குவால் இலங்கையில் இருபத்தி நான்கு பேர் மரணித்திருக்கிறார்கள் கடந்த வருடம். ஆனால் வீதி விபத்துக்களால் எங்கள் மூவாயிரம் பேர் இழக்கிறார்கள். அதேபோல் நாங்கள் கொரோனாவை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், கொரோனா தொற்று மூலம் அந்த நான்கு வருடங்களில் மரணித்தவர்கள் எண்ணிக்கை இலங்கையில் பதினாறாயிரம் பேர். ஆனால் வீதி விபத்துகளால் ஒவ்வொரு வருடம் நாங்கள் மூவாயிரம் பேர் இழக்கும் பொழுது அந்த எண்ணிக்கையை நாங்கள் இலகுவாக, அதாவது மிக அதிகமான எண்ணிக்கையை நாங்கள் ஏற்படுத்தப்பட போகின்றது. இந்த கொரோனா தொற்றுக்கும் வீதி விபத்துக்கும் மேல் வித்தியாசம் பார்த்தோம் என்று சொன்னால், கொரோனா தொற்றினால் இறக்குபவர்கள் வயது வந்த அல்லது நீண்ட நாள் பாதிப்புகளால், நீண்ட நாள் வருத்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வீதி விபத்துகள் பாதிக்கப்பட்டவர்கள் இளம் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதனால் எங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. நாங்கள் பொதுவாக சொல்வது, இலங்கை தென்கிழக்கு ஆசியா நாடுகளிலே சுகாதார சுட்டங்களில் மிக அதிகமான பெறுபேறுகளை பெற்ற நாடு. அதாவது எங்கள் சிசு மரண வீதமாக இருக்கலாம் அல்லது தாய் மரண வீதமாக இருக்கலாம், மிக அதிகமாக சுட்டங்கள் இருக்கிற நாடு. அதாவது எங்கள் சுகாதார சுட்டங்கள் சிறந்த பெறுபேறை காட்டுகின்ற ஒரு நாடாக காணப்படுகின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக வீதி விபத்துகளை பொறுத்தவரையில் கிழக்காசிய நாடுகளிலேயே மிக அதிகமாக பாதிப்புக்கு ஏற்படுத்தும் நாடாக எங்கள் நாடு காணப்படுகின்றது. எனவே இதன் மூலம் ஏற்படுகின்ற தனிநபருக்கு அல்லது சமூகத்துக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் அனைவரும் இதற்குரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் மாத்திரமே இந்த அனாவசியமான மரணங்களையோ அல்லது அங்கவீனமாகிறதை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்தளவான பெரும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வீதி விபத்து வீதி விபத்துகளால் தனிநபருக்கோ சமூகத்திற்கோ நாட்டிற்கோ ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பற்றி சிறிது விளக்க முடியும்?
ஆம், நாங்கள் இந்த பாதிப்புகளை பார்க்கும் பொழுது தனிநபருக்கும் இருக்கலாம் அல்லது ஒரு சமூகத்துக்கு இருக்கலாம் அல்லது எங்களுடைய நாட்டுக்காக இருக்கலாம். தனிநபரை பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு வீதி விபத்தில் ஒரு ஒரு டிரைவர், அதாவது சாரதி இருக்கும் பொழுது அவரை நம்பியிருக்கின்ற குடும்பம் ஒரு நடு வீதிக்கு தள்ளப்படுகின்ற ஒரு நிலைமை தான் காணப்படுகின்றது. உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால், ஒரு இரண்டு குழந்தைகளின் தந்தை ஒருவர் வீதி விபத்தில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு தந்தை இல்லாமல் தான் அவர்கள் தங்களது மற்ற காலங்களை கழிக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்படுகின்றது. அதேபோல் தனது தாய்க்கு தனது குழந்தைகளுக்கு ஒரு அப்பா இல்லாத தனி தனிநபரான ஒரு தனிநபரான ஒரு கவனிப்புகளை தான் கொடுக்க வேண்டி ஏற்படுகின்றது. இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விடயம். பொதுவாக எங்கள் எங்கள் வீட்டில் அல்லது எங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வீதி விபத்தால் இறக்கும் பொழுதுதான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளவு தூரம் அதனால் பாதிக்கப்பட போகிறோம்னு சொல்லி. அதேபோல் காயமடைகின்றவர்கள் உங்களுக்கு தெரியும், நான் சொல் குறிப்பிட்டது போல பாரதூரமான காயமடைகிற எட்டாயிரம் பேர் என்று சொன்னால் சிறு காயம் இருக்கிறவர்கள் அதை விட இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு மடங்காக இருப்பார்கள். சிறு காயம் என்று சொன்னால் சிறிய எலும்பு முறிவு அல்லது கையில் இருக்கின்ற சிறிய எலும்பு முறிவுகள் அல்லது உராய்வு காயங்கள், அதன் மூலம் ஏற்படுகின்ற பாதிப்புகளும் மிக அதிகம். அதேபோல் இந்த பாரதூரமான காயங்கள் ஏற்படுகின்ற நபர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் மிக அதிக காலம் வைத்தியசாலையில் கழிக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. சில வேளைகளில் அவசர சத்திர சிகிச்சை பிரிவுகள், அதாவது அவசர சிகிச்சை பிரிவில் தங்கியிருந்து தங்களுக்குரிய தங்கியிருந்து தங்களுக்குரிய சத்திர சிகிச்சை முறைகளை ஏற்படுத்தக்கூடிய முறைகளும் காணப்படுகின்றது. அதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக அதிகம். சில வேளைகள் அவர்கள் அங்கவீனங்களாக ஆக்கலாம், கால்கள் கைகளை இழக்க இழக்க ஏற்படலாம், அல்லது தலையில் ஏற்படுகின்ற பாரதூரமான காயங்கள் மூலம் பெர்மனண்டாக, அதாவது நிரந்தரமாக அங்கவீனர்களாக இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பமும் காணப்படுகின்றது. இது ஒரு தனி நபருக்கு ஏற்படுகின்ற நேரடியான பாதிப்புகள். அதே போல் மறைமுகமான பாதிப்புகள். நாங்கள் எங்களுடைய சுகாதார சேவையை பார்த்தோம்னு சொன்னால் அண்மை காலங்களில் வைத்தியர்கள் அல்லது தாதியர்கள் வெளிநாடுகள் குடியேறுவதன் மூலமாக எங்கள் நாங்கள் ஒரு பாரிய அளவு ஆளணி பற்றாக்குறையில் இருக்கின்றோம். ஆனால் இவ்வாறான வீதி விபத்துக்கு ஏற்படும் பொழுது அதை அந்த ஆளணி பற்றாக்குறை மூலமாக நாங்கள் அதை சரியாக செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை காணப்படுகிறது. இதன் மூலம் பாதிக்கப்படுகிறவர்கள் வீதி விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களை தவிர மற்றவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். உதாரணமாக நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் ஒரு பஸ் விபத்து ஏற்படும் பொழுது ஒரு பத்து அல்லது இருபது பேர் வந்து வருவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ மற்ற நோயாளர்களுடைய கவனிப்புகள் அதன் மூலம் குறைகின்றது அல்லது பாதிக்கப்படுகின்றது. அல்லது நாங்கள் உதாரணமாக சொல்லும் பொழுது ஒரு வீதி விபத்தால் தலையில் காயமட்ட ஒருவருக்கு நாங்கள் அவசர சத்திர சிகிச்சை பிரிவில், அதாவது ஐசியூன்னு சொல்லலாம், அவசர சிகிச்சை பிரிவில் நாங்கள் அவருக்கு ஒரு பத்து நாள் மருந்து செய்யும் பொழுது அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு வர வேண்டிய இன்னும் ஒரு நபருக்கு அந்த சிகிச்சையை எங்களால் வழங்க முடியாத ஒரு காரணமாக இருக்கின்றது. சில வேளை நியூமோனியா இருக்கலாம், சில வேளை வந்து நாங்கள் புற்றுநோய்க்கு பின்னர் ஏற்படுகின்ற பாதிப்புகளால் சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு நபருக்கு நாங்கள் அதை போஸ்ட்போன் பண்ண வேண்டி வரும். அதன் மூலம் நிறைய இன்டிரெக்டான பாதிப்புகள், அதாவது மறைமுகமான பாதிப்புகள் இண்டிவிஜுவல் சில நபர்களுக்கு ஏற்படுகின்றது. அதே போல் நாங்கள் சமூகமாக பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வீதி விபத்துகள் பாதிக்கப்படுபவர்கள் இளம் சமுதாயம், அதாவது ஒரு இருபது தொடக்கம் முப்பது வயதுக்குரிய இளம் சமுதாயமானவர்கள் தான் நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம், இறக்கின்றோம். ஒரு நபரை இலங்கையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், பிறந்ததிலிருந்து அவர் ஒரு உயர் படிப்பை முடிக்கும் வரைக்கும் இலவசமாகத்தான் நாம் எல்லாம் கொடுக்கின்றோம். அதாவது அரசாங்கம் வழங்குகின்றது. அரசாங்கம் வழங்குன்னு சொன்னால் அது எங்களுடைய பணம். அதாவது நாங்கள் ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து ஒரு பதினெட்டு வயது மட்டும் அவரை நாங்கள் இலவசமாக ஒரு ம நபராக மாற்றி அவரிடமிருந்து பலனை பெறுவதற்கு முதல் அவர்கள் இறக்கின்ற பொழுது எங்கள் நாட்டுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் கூட. எனவே நாங்கள் ஒரு சமூகமாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணையும் பொழுது இந்த மேலதிகமாக ஏற்படுகின்ற செலவுகளையோ அல்லது தனிநபருக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளையோ நாங்கள் குறைத்துக் கொள்ள முடியும்.
இவ்வாறான பரந்துபட்ட விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வீதி விபத்துக்களை தடுப்பதற்கு நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய படிமுறைகள் என்ன?
ஆம், நிச்சயமாக நாங்கள் தடுக்க வேண்டும். அதாவது இதை இறக்கின்றவர்கள் எண்ணிக்கையோ அல்லது அங்கவீனம் அடைகிறவர்கள் எண்ணிக்கையோ நாங்கள் குறைக்கும் பொழுதுதான் நாங்கள் ஒரு நாடாக முன்னேற முடியும். இதில் வந்து அரசாங்கத்தில் இருக்கலாம் அல்லது அதிகார சபையாக இருக்கலாம். அதே போல் தனிநபருக்கும் பாரிய ஒரு பொறுப்பு காணப்படுகின்றது. உதாரணமாக வீதியின் தரத்தை மேம்படுத்துவது, வீதி சமிச்சைகளை ஒழுங்காக பராமரிப்பது போன்றவை வந்து அரசாங்கத்திலேயோ அல்லது அதிகார சபையிலேயோ ஒரு கடமையாக இருக்கின்றது. அதேபோல் சட்டங்களை இயற்றி அதை மிக கடினமாக பேணுவதன் பேணுவது கூட ஒரு அரசாங்கத்தின் ஒரு அல்லது பொது திணைக்களத்தின் ஒரு கடமையாக இருக்கின்றது. ஆனால் இண்டிவிஜுவலாக, அதாவது தனிநபராக எங்களுக்குரிய கடமைகள் என்ன, நாங்கள் நாங்கள் எவ்வாறு நாங்கள் எங்களுடைய பண்புகளை மாற்றுவதன் மூலம் இதை தவிர்க்கலாம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய அட்டிடியூட், அதாவது எங்களுடைய பண்பை நாங்கள் மாற்றுவதன் மூலம் இந்த அனாவசியமாக ஏற்படுகின்ற உயிரிழப்புகளையோ அல்லது காயமடைவர்களையோ எண்ணிக்கை நாங்கள் குறைக்க முடியும். நாங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் வீதிகளை பயன்படுத்துகின்றோம் எங்களுடைய தேவைக்காக ஒவ்வொரு நாளும். நாங்கள் வீதிகளை பயன்படுத்தும் பொழுது நாங்கள் அதை ஒரு சிறந்த பண்போடு, ஒரு சிறந்த மனநலத்தோடு நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதாவது வீதி என்பது அனைவருக்கும் ஒரு பொரு கொமனான ஒரு விடயம். அதில் வந்து சைக்கிளில் போகிறவர் இருப்பார்கள், மோட்டார் பைக்கில் போகிறவர் இருப்பார்கள், வேன், கார், லொரி, பஸ் எல்லாரும் இருப்பார்கள். அதே போல் நடந்து போகிறவர் இருப்பார்கள். அப்போ நாங்கள் நாங்கள் வீதியை பயன்படுத்தும் பொழுது சிறந்த பண்போடு பயன்படுத்த வேண்டும். வீதி சமிஞ்சைகளை நாங்கள் முறையாக பின்பற்ற வேண்டும். நாங்கள் பொதுவாக பார்த்தோம்னு சொன்னால் வீதியை பயன்படுத்த வீதியை பயணிக்கும் பொழுது நிறைய பெற்றோர்களாக இருக்கலாம், நிறைய பெரியவர்களாக இருக்கலாம், எங்களுடைய ஒழுங்குமுறைகளை நாங்கள் கவனிப்பதில்லை. நாங்கள் இடது பக்கமாக முந்தி முந்தி செல்வது, வேகமாக போவது, சில வேளைகளில் நாங்கள் மது மதுபானம் அறிந்து கொண்டு வீதி பயணிப்பது, அதேபோல் தொலைபேசி பாவனையில் வீதி பயன்படுத்துவது, வீதி போகும்பொழுது நாங்கள் தொலைபேசியில் இருப்பது, அதாவது எங்களோட கவனம் வந்து சிதறக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்துகின்றோம். அதேபோல் வந்து வீதி சமிஞ்சை விளக்குகளின் சமிஞ்சைகளை நாங்கள் கவனிக்காமல் செல்வது போன்ற சில சிறு சிறு விடயங்கள் தான் ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு இந்த பாதிப்புக்கு ஏற்படுத்துகின்றது. அதேபோல் மிக கவலையான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த வீதியில் பயன்படுத்தும் பொழுது இந்த பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை தங்களது வாகனங்களில், அதாவது மோட்டார் பைக்காக இருக்கலாம் அல்லது காரில் கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் அந்த வீதி விதிமுறைகளை மதிப்பதில்லை. நாங்கள் அவ்வாறு எங்கள் குழந்தைகளை ஏற்றி கொண்டு வீதி சமிஞ்சைகளை மதிக்காத பொழுது போகும் பொழுது இந்த குழந்தைகள் இயல்பாக நாங்கள் நினைப்பார்கள், ஓகே இது வந்து செய்யக்கூடிய ஒரு பிழை, இது வந்து எங்கள் டிராஃபிக் இல்லாட்டி நாங்கள் இந்த வேலையை செய்யலாம் என்றது ஒரு ஒரு பிழையான கன்செப்ட் வந்து அவங்களுக்கு போகின்றது. அதாவது நாங்கள் ஒரு பெற்றோர்களாக குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நாங்கள் இருக்கிற ஒரு நிலைமையை தவிர்த்துக் கொள்கிறோம் அல்லது நாங்கள் அதை கவனிக்கிறோம் இல்லை. அந்த குழந்தைகள் வந்து பெரியவர்களாகும் பொழுது இன்னும் அந்த வீதி விபத்துக்கள், அதாவது இன்னும் அந்த பாதிப்புகள் எங்களுக்கு அதிகமாக காணப்படுகின்றது. அதேபோல் எங்களுடைய வாகனங்களின் தரத்தை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும். அதாவது எங்களுடைய பிரேக் ஒழுங்காக வேலை செய்தா, அல்லது எங்களோட சிக்னல் லைட் வேலை செய்தா, அல்லது எங்களோட ஹெட்லைட் வேலை செய்தான்னு சொல்லி வாகனங்களுடைய தரத்தை நாங்கள் கிரமமான முறையில் வந்து செக் பண்ணி அதை நாங்கள் சரிப்படுத்தும் பொழுது இந்த வீதியில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை, வீதி விபத்தை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். இதன் மூலம் ஒரு நாடாக நாங்கள் முன்னேறி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாங்கள் ஏற்படுத்தலாம். அதேபோல் எங்களுடைய பிரயாணங்களை நாங்கள் முன்கூட்டியே ஆயத்தப்படுத்த வேண்டும். அதாவது நாங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு முதல் பொழுது செல்லும் பொழுது ஒரு நாங்கள் ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ நாங்கள் எளியாக செல்லும் பொழுது நாங்கள் அவதானமாக பொறுமையாக வீதியை பயன்படுத்த வீதியை பயன்படுத்தலாம். நிறைய பேர் கேட்கும் பொழுது சொல்வார்கள், நாங்கள் அவசரம் நாங்கள் அவசரமாக போகிறோம்னு சொல்லி. அவ்வாறு இல்லாமல் ஐந்து அல்லது பத்து நிமிடங்களுக்கு முதல் நீங்கள் உங்கள் பிரயாணத்தை ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் டிஸ்டன்ஸை பொறுத்து நாங்கள் அதுக்குரிய எங்களுடைய வேகத்தை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். அதன் மூலம் விபத்தை தவிர்த்துக் கொள்ளலாம். அதேபோல் நாங்கள் தெரியும் நைட்டில் இரவில் போகும் பொழுது அல்லது மழை காலங்களில் போகும் பொழுது நாங்கள் சாதாரணமாக போகும் போகின்ற முறையில் போக முடியாது. எங்களுக்கு எங்களுடைய பார்வை வந்து எங்களுடைய துலங்கலாக இருக்காது. அல்லது மழை காலங்களில் செல்லும் பொழுது முன்னுக்கு இருக்கின்ற வாகனங்கள் செல்ல தெரியாது. அவ்வாறான நேரங்களில் நாங்கள் மிக அவதானமாக வேகத்தை குறைத்து செல்வதன் மூலம் கூட எங்களுடைய விபத்துக்களை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். அதேபோல் நாங்கள் ஒரு உதாரணமாக ஒரு வேன் ஹையர் பண்ணி போகிறோம். நாங்கள் டிரைவருக்குரிய ஓய்வை நாங்கள் மிக கவனமாக பார்க்க வேண்டும். அதாவது நாங்கள் ஒரு பிக்னிக் போகிறோம்னு சொன்னால் நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் டிரைவர் என்ஜாய் பண்ணி கொண்டு டிரைவ் பண்ணக்குள்ள இந்த வீதி விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய காணப்படுகின்றது. அந்த காலங்களுக்கு கூட நிறைய உதாரணங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய சாரதிக்குரிய ஓய்வையும் நாங்கள் கவனத்தில் எடுத்து செல்வதன் மூலமாக இந்த விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ளலாம்.
அண்மை காலமாக தனிநபர்களை, சமூகத்தை, எமது நாட்டை உலுக்கிக் கொண்டிருக்கின்ற வீதி விபத்துகள் பற்றி, அதன் விழிப்புணர்வுகள் பற்றி, அதனால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி, அதை எவ்வாறு தடுக்கலாம் என்பது பற்றி எங்களுக்கு விளக்கமாக கூறிய வைத்திய கலாநிதி டாக்டர் விஷ்ணு சிவபாதம் ஐயா அவர்களுக்கு நன்றி.
நன்றி. அதாவது நாங்கள் வைத்தியசாலையில் பல குழந்தைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் வேறு நோய் நிலைமைக்காக வந்திருப்பார்கள். உதாரணமாக காய்ச்சல், தடமல், சளி என்று வந்திருக்கிறார்கள். நாங்கள் அவர்களுடைய இரத்த பரிசோதனை செய்யும் பொழுது நாங்கள் கவனிக்கின்ற ஒரு பொதுவான விடயம் அவர்களுடைய ஹீமோகுளோபின் அளவு குறைந்திருக்கிறது. அதாவது நார்மலாக பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பதினொன்று அல்லது பன்னிரெண்டு இருக்க வேண்டிய ஹீமோகுளோபின் அளவு எட்டு இல்லாட்டி ஒன்பது போன்ற மிக அதிக குறைபாடாக காணப்படுகின்றது. சில குழந்தைகளுக்கு அதை
வாழ்விலே உண்ணாமை உண்டா என்று கேள், உறுதியாய் நாம் வாழ்வோம் இன்று. உங்களின் தேசத்தின் பலம் உறுதியும் உற்சாகமும் கொண்டே நாட்டை வளமாக மாற்றுவோம்.